ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம Ramayana பற்றி பார்த்துட்டு வரோம். அதுல விஸ்வாமித்திரர் கதையை பார்த்தோம். அவர் வந்து தவம் செய்து பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை பெறுறதையும் பார்த்தோம். அடுத்தது அவர் வந்து தசரத சபையில போறதை பத்தியும் பார்த்தோம். அவர் வந்து ராமனை தருவீர்களாக என்று தசரத மகாராஜா கிட்ட கேட்கிறாரு. நான் யாமம் பூண்டு ஒரு வேள்வி நடத்துகிறேன். ஆரம்பித்து முடியும் தருவாயில் மாரிசன் சுபாகி என்ற இரண்டு அரக்கர்கள் அதை கெடுக்கிறாங்க மகாராஜா. அவர்கள் தேக பலமும் வீரியமும் யுத்த பயிற்சி பெற்ற அரக்கர்கள். சாபமிட்டு அவர்களை நானும் மற்ற ரிஷிகளும் அடக்க முடியும். ஆனால் நியமமும் தவமும் கெடாமல் நான் நடந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது தசரதா. இந்த சங்கடத்தில் நானும் மற்ற ரிஷிகளும் கஷ்டப்படுறோம். மாம்சமும் ரத்தமும் யாக வேதிகை பேரில் எரிந்து வேள்வி நடைபெறாமல் மிக தொந்தரவு செய்து வருகிறார்கள். உம்முடைய வீரகுமாரர்களை மூத்தவனான ராமன் என்னுடன் அனுப்பினீர்களானால் எங்களுடைய கஷ்டம் நீங்கும். என் பாதுகாப்பில் அவனுடைய வீரமும் திவ்ய பலமும் வளர்ந்து இந்த அரக்கர்களை எதிர்த்து வெற்றியோடு பெரும் புகழ் அடைவான். இது நிச்சயம். ராஜகுமாரனை சில நாட்களுக்கு என்னிடம் ஒப்புவிப்பராக. நான் கேட்டதை மறுக்க வேண்டாம். நான் கேட்காததற்கு முன்பே நீர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீராக என்று கூறுகிறார் விஸ்வாமித்திரர். குமாரனுடைய சேமத்தை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். இந்த காரியத்தை நீர் செய்தால் மூ உலகிலும் என்றென்றும் புகழுடையவராவீர். வசிஷ்டரும் மந்திரர்களும் நான் சொல்வதை அங்கீகரிப்பார்கள் என்றார் விஸ்வாமித்திரர். முனிவர் சபைக்கு வந்தபோது பெருமகிழ்ச்சி அடைந்த அரசன் இதை கேட்டதும் சொல்லனா பயமும் கவலையும் கொண்டான். எவ்வளவோ ஆசைப்பட்டு பெற்ற அருமை புத்திரனை அரக்கர்களுக்கு பலி கொடுக்க வேண்டியதாயிற்று. இல்லை எனில் விஸ்வாமித்திரருடைய பெரும் கோபத்துக்கு கூட நம்ம ஆளாகிடுவோம். இப்போது என்ன செய்வது என்று ஒன்றும் தோன்றாமல் திகைத்தான் அரசன். கொஞ்ச நேரம் கழித்து திகைப்பிலிருந்து புத்தியை சுவாதீனப்படுத்தி கொண்டு சொன்னான். பதினாறு வயது பூர்த்தியாகாத ராமனுக்கு ராட்சசரோடு யுத்தம் செய்ய தகுதியை நான் காணவில்லையே முனிவரே. அவனை அனுப்ப சொல்கிறீர்களே, இது என்ன பயன் தரும் அப்படின்னு தசரதர் கேட்க, யுத்தங்களின் மோசடிகள் ஒன்று பற்றியும் அவனுக்கு தெரியாது. ராட்சசர்கள் எப்போதும் மோசமாகத்தானே யுத்தம் செய்வார்கள். இந்த அரக்கர்களை எதிர் எதிர்ப்பதற்கு சின்னஞ்சிறு சிறுவனை அனுப்புவது சரியான யோசனை அல்ல. நான் இருக்கிறேன், என்னுடைய சதுரங்க சேனை இருக்கிறது, அதையெல்லாம் விட்டுவிட்டு குழந்தையை கேட்கிறீரே முனிவர். அரக்கர்கள் எங்கே, இவன் எங்கே? இவனா அவர்களை எதிர்த்து உம்முடைய வேள்வியை காக்கப் போகிறான்? எனக்கு உம்முடைய எதிரியை பற்றி எல்லா விஷயமும் சொல்லீர்.
நான் உம்முடன் சேனையை கூட்டி கொண்டு வந்து வேண்டியது எல்லாம் நான் செய்கிறேன் ரிஷியே. அது இருக்கட்டும், அந்த அரக்கர்களை பற்றியும் அவர் பலத்தை பற்றியும் விவரமாக சொல்லுங்கள் என்று பேச்சை மாற்றுவதற்காக தசரத மகாராஜா விஸ்வாமித்திரரிடம் கேட்கிறான். விஸ்வாமித்திரர் மாரிசனை பற்றியும் சுபாகுவை பற்றியும் அவர்களுடைய எஜமானன் ராவணனை பற்றியும் விவரமாக சொல்கிறார். ராமனை அனுப்ப வேண்டும் என்று மறுபடியும் வற்புறுத்துகிறார். தவமிருந்து பெற்ற என் அருமை ராமனை விட்டு பிரிந்தால் என் உயிர் போய்விடும். வேண்டுமானால் நான் சேனையோடு வருவேன். நீ சொல்வதை பார்த்தால் என்னால் கூட இந்த வேலையை முடிப்பது கடினமாக இருக்கும் போலே. அப்படி இருக்க என் மகனை அனுப்ப முடியாது அப்படின்றான். திடீரென்று ஏற்பட்ட திகைப்பினால் முன்னுக்கு பின்னாகவும் முரணாகவும் பலவிதமாக தசரத மகாராஜா பேசலானான். அப்படி அவன் பேசி ராமனை அனுப்ப மறுத்ததை கண்டு விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருது. நெய்விட்ட வேள்வியை தீயை போல பொங்கிற்று. முதலில் கேட்டதையெல்லாம் தருகிறேன் என்று தாராளமாக சொல்லிவிட்டு இப்போது அதை பொய்யாக்கினீரே. இந்த நடவடிக்கை இக்ஷ்வாகு குலத்துக்கு தகுந்ததல்ல. நீர் பிறந்த சிறந்த வம்சத்துக்கு துரோகம் செய்கிறீர். இதுவே உம்முடைய முடிவாயினி நான் வாய் திரும்புகிறேன். சத்தியம் தவறி பந்து மித்திரர்களோடு சுகமாக இருப்பீர் என்று விஸ்வாமித்திரர் சொன்னார். முனிவருடைய கோபத்தால் பூதேவியின் அடிகளால் தேவர்கள் பயந்தார்கள். வசிஷ்டர் அரசனை நோக்கி மெதுவாக சொன்னார், தர்மமே மானிட உருவம் எடுத்தது போல இக்ஷ்வாகு வம்சத்தில் உதித்து புகழும் திருவும் பெற்ற நீர் சத்தியத்திலிருந்து பிறழாகாது. உம்முடைய வாய் நின்று சொன்னால் சொல்கிற செய்கிறேன் என்ற ஒரு தடவை வார்த்தை வெளியான பின்பு அதை நீ செய்யாதிருத்தல் தகாது. உம்முடைய தான தர்ம வேள்வி எல்லாம் ஒரேடியாக அதை அழித்துவிடும். ராமனை முனிவரோடு அனுப்புவீராக, லக்ஷ்மணனையும் சேர்த்து அனுப்புவீராக. யுத்த பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். உசீக புத்திரருடைய பாதுகாப்பில் உள்ள உன் குமாரர்கள் ராட்சசர்களை தீண்ட முடியாது. அமுதத்தை அக்னி சக்கரம் காப்பது போல இவர் ராமனை காப்பார். இவருடைய பூரண மகிமை உமக்கு தெரியவில்லை. தவமே உருக்கொண்டு நிற்கிறவர், வீரர்களுக்கெல்லாம் வீரர். அறிவுக்கும் தவத்துக்கும் இவரே எல்லை. இவருக்கு தெரியாத அஸ்திரமில்லை. இந்த விஷயத்தில் மூன்று உலகில் இவருக்கு சமமானவன் ஒருத்தன் இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை. இவர் அரசனாக இருந்த காலத்திலேயே எல்லா அஸ்திர வித்தைகளையும் வசமாக பெற்றிருக்கிறார். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களிலும் இவர் அறியாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இத்தகைய மகாவீரமும் தேஜஸும் பொருந்த விஸ்வாமித்திர முனிவரோடு உன் குமரன் ராம ராமனை அனுப்புவதை பற்றி நீ சந்தேகப்பட வேண்டாம். முனிவருடைய காரியத்தை முனிவரே பார்த்து கொள்வதற்கு வேண்டிய சக்தி அவருக்கு உண்டு. உம்முடைய குமாரனுடைய நன்மைக்காக அல்லவா அவர் கேட்கிறார். தயங்காமல் உன் குமாரனை அனுப்புன்றது வசிஷ்டர்.
இவ்வாறு மகாஞானியான வசிஷ்டர் சொன்னதை கேட்டதும் அரசனுடைய புத்தி தசரதனுக்கு தெளிவு பெற்றது. ராம லக்ஷ்மணரை அனுப்புவதற்கு நிச்சயிக்கிறார். ராம லக்ஷ்மணர்கள் முனிவர் முன்பு நின்றார்கள். தாய்மார்களும் வசிஷ்டரும் மங்கள மந்திரம் சொல்லி பின் உச்சி மூந்து முனிவர்களோடு செல்லுங்கள் என்று வழி அனுப்பினார். அச்சமயம் என்ன ஆயிடுச்சுன்னா, சுகமா காற்று வீசிச்சு. ஆகாயத்திலிருந்து பூமாரி பொழிந்தது. அசிரி ஒளி ஒலித்தது. கையில் பிடித்து இரு யுவர்கள் முனிவரோடு கம்பீரமாக சென்றனர். ரிஷி உலகத்துக்கு சிகரமாக விளங்கிய விஸ்வாமித்திரரும் அழகே தேகம் எடுத்தார் போல் ராஜகுமாரர்கள் தசரதனை விடை பெற்று கொண்டு போகும்போது மங்கள காட்சியை வால்மீகியும் கம்பரும் ரொம்ப அனுபவித்து பாடியிருக்காங்க. தம்முடைய தவ வலிமையால் ஒரு புது உலகத்தை சிருஷ்டிக்கும் சக்தி வாய்ந்த ஆச்சாரியார், அரக்கர்களை ஒழித்து கட்டவே அவதரித்தவர்கள் மாணவர்கள். இத்தகைய குரு சிஷ்ய சேர்க்கையின் அழகை வால்மீகி முனிவர் கம்பீரநாதம் பொருந்திய எட்டு ஸ்லோகங்களை வர்ணிக்கிறார். வெற்றிவாள் இடுப்பில் தொங்க, குன்றை போன்ற தோள்களில் ஒரு பக்கம் வில்லும் ஒரு பக்கம் தூணியும் மத்தியில் கம்பீரமாக உயர்ந்து நிற்கும் தலையுமாக முத்தலை நாகங்கள் படமெடுத்து செல்வது போல ராஜகுமாரர்கள் காட்சியளித்தார்கள். கம்பர் தனக்குரிய பாணியில் இப்படி பாடுகிறார். வென்றிவால் புடைத்து விசித்து மெய்மை போல் என்றும் தேவுரா தூணியா திருக்குன்று போன்றுயர் தோளிற் கொற்றவீல் ஒன்று தாங்கினான் உலகம் தாங்கினான். அண்ணன் தம்பியும் தானும் ஐயனும் மன்னன் இன்னுயிர் வழி கொண்டாளென சொன்ன மாதவன் தொடர்ந்த சாயை போல பொன்னின் மாநகர் புரிசை நீக்கினான். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஒரு பதிவுல தாடகையை பத்தி பார்க்கலாம்.